வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வத்தக்குழம்பு. ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி சுண்டை வத்தல், மணத்தக்காளி வத்தல் ரெண்டையும் வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கணும். நான் இது ரெண்டும் போட்டிருக்கிறேன் இன்றைக்கி. அப்புறம் கடுகு, வெந்தயம், மிளகு, ஜீரகம் எல்லாம் போட்டு பொரிஞ்சது கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். சின்ன வெங்காயமும் பூண்டும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கணும். ஒரே ஒரு தக்காளி, உப்பு போட்டு இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நான் புளி ஊற வச்ச தண்ணி புளியை கரைச்சி எடுத்துட்டு அதில் குழம்பு தூள், தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வெங்காயம் பூண்டு இதெல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ அந்த நம்ம கரைச்சி வச்ச தண்ணியை எடுத்து ஊற்றணும். ஒரே ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதை நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததும் கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கணும். மொச்சக்கொட்டை வந்து வறுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா கொதித்ததுக்கப்புறம் கடைசியாக வத்தலை சேர்த்து இந்த ஸ்டேஜில் சுண்டி வந்துடுச்சு. கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து இறக்கிடணும். சைடில் முருங்கைக்கீரை கூட்டு வச்சுருந்தேன், தாளித்து மட்டும் விடணும். சூடாக சாதம், நம்ம வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. போட்டு இது எங்கள் வீட்டில் வந்து விளைஞ்ச எள்ளில் ஆட்டுன நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட வேண்டியதுதான். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம்.